ஓம் கஜானனம் பூதகணாதிசேவிதம் கபித்தஜம்பு பலஜார பஜ்ஜிதம் உமாசுதம் சோக விநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். வணக்கம், நான் உங்கள் அஸ்ட்ரோ அருண். திருமணம் என்பது ஆயிரம் காலத்து பயிர். திருமணங்கள் எல்லாம் சொர்க்கத்திலே நிச்சயிக்கப்படுகிறது அப்படின்னு முன்பெல்லாம் சொல்லுவாங்க. இப்போ அப்படியா நடக்குது? திருமணங்கள் என்பது போலீஸ் ஸ்டேஷன்லேயும் ரிஜிஸ்டர் ஆஃபீஸ்லேயும் தான் நடக்குது. அங்கே தான் நிச்சயப்படி நிச்சயிக்கப்படுகிறது. அந்த காலத்தில் சொல்லுவாங்க, திருமணம் என்பது கல்யாணம்னா ஆயிரம் காலத்து பயிருப்பா, வீட்டை கட்டிப்பார் கல்யாணம் பண்ணிப்பார், அப்போ தான் உனக்கு தெரியும் அப்படிம்பாங்க. அதே போல் வீடு கட்டுவதும் திருமணம் செய்வதும் மிக கடினமான காரியங்கள். அதை செஞ்சாச்சுன்னா மிகப்பெரிய சாதனை செஞ்ச மாதிரி நினைப்பாங்க. எனவே தான் வீட்டை கட்டிப்பார் கல்யாணம் பண்ணிப்பார் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இப்போ நம்ம திருமணம் அப்படின்னு கல்யாணம்னு பேச்சுவார்த்தை வரும்போது முதல்ல வந்து நம்ம பார்க்குறது ஒரு இடத்துல சொல்லி வச்சுருப்போம், மேட்ரிமணியில் தேடுவோம், பொண்ணு மாப்பிள்ளை ஜாதகம், உங்கள் பொண்ணுக்கு மாப்பிள்ளை ஜாதகம், மாப்பிள்ளை என்ன பொண்ணு ஜாதகத்தை எடுத்துருவோம். எடுத்துகிட்டு வரும் பொழுது முதலில் பார்ப்பது அந்த பெண்ணிற்கும் மாப்பிள்ளைக்கும் பொருத்தம் இருக்கா? பொருத்தம் என்பது பத்து பொருத்தங்கள். தினம் கணம் யோனி, தினம் கணம் மகேந்திரம், ஸ்ரீதீர்க்கம் யோனி, ராசி ராசி அதிபதி, வசியம் ரஜ்ஜு வேதை ஆகிய பத்து பொருத்தங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரு சில பேர் பதினஞ்சு பொருத்தம், நாடி பொருத்தம், பஜ்ஜி பொருத்தம் இதெல்லாம் பார்க்குறாங்க. விருட்ச பொருத்தம், தல பொருத்தம் அப்படி நிறைய பார்க்குறாங்க. நம்ம யாழும் ஈசனுக்கே தச பொருத்தங்கள் தான் பார்த்து அவரும் திருமணம் முடித்தார் அப்படின்னு புராணங்கள் கூறுகிறது. ஆகிய பத்து பொருத்தங்கள் பார்த்தாவே போதும், சரியாக இருக்கும். அந்த பொருத்தம் சரியாக இருக்கா? என் பொண்ணுக்கு இந்த நட்சத்திரம் சார், இந்த நட்சத்திரம் சேருமா அப்படின்னு கேள்வி கேட்பவர்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள். இதில் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரே நட்சத்திரம் ஒரே ராசி, இவங்க இருவரையும் சேர்க்கலாமா, பொருத்தம் வருமா சார் அப்படின்னு கேட்டுக்கிட்டு தான் வர்றாங்க ஜோசியட்டியே. ஏனென்றால் கால நேரங்கள் தவிர்க்கப்பட வேண்டுமே. இப்போது இப்போது உள்ள விரைவான உலகத்திலே எல்லாமே ஃபாஸ்ட்டாக போய்கிட்டு இருக்கு. அப்போ நேரம் காலங்கள் தவிர்க்கப்பட வேண்டும். அதற்காக பெற்றவர்கள் பேரண்ட்ஸு, சார் என் பொண்ணு இந்த நட்சத்திரம், இதே நட்சத்திரத்தில் மாப்பிள்ளை வந்திருக்கு, வரன் வந்திருக்கு, பார்க்கலாமா சார், கொஞ்சம் பொருத்தம் இருந்தால் சொல்லுங்கள், நாங்கள் அடுத்து உங்கள்கிட்ட வந்து பார்க்குறோம் அப்படிம்பாங்க. இது பொருத்தம் இருந்தால் ஓகே, இல்லைன்னா கால நேரங்கள் தவிர்க்கப்படுகிறது. ஆக ஒரே ராசி ஒரே நட்சத்திரம் பொருத்தங்கள் வருமா அப்படிங்கிறத நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம். நட்சத்திரம் என்பது அசுபதி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிடம், திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம், உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம், அனுசம், கேட்டை, மூலம், பூராட, உத்திராடம், திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி ஆகிய இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரங்களில் ஆறு நட்சத்திரங்கள் ஒரே நட்சத்திரமாக இருந்தால் பெண்ணிற்கும் மாப்பிள்ளைக்கும், இப்போ பெண் அசுபதினு வச்சுக்கோங்க, மாப்பிள்ளையும் அசுபதி நட்சத்திரம் அப்படின்னு ஒரு உதாரணத்திற்காக சொல்கிறேன். அந்த இருவரும் ஒரே நட்சத்திரமாக இருந்தால் இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரங்களில் ஒரு குறிப்பிட்ட ஆறு நட்சத்திரங்கள் ஏக நட்சத்திரங்கள் பொருந்தும் அப்படின்னு ஜாதக நூல்களிலே சொல்லப்பட்டிருக்கிறது. அது என்ன சார் ஆறு நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஆறு நட்சத்திரம் என்னென்ன அப்படிங்கிறதையும் நாம் பார்த்துடலாம். அதாவது இந்த நட்சத்திர பொருத்தம் பார்ப்பதற்கு முன்னால் அவங்க ஜாதக ஒரே நட்சத்திரம் தான், ஒரு ஆறு நட்சத்திரம் பொருந்தும்னு சொல்லியிருக்காங்க. இருப்பினும் அவர்களுக்கு என்ன திசாபுத்தி நடக்கிறது, ஆயுள் பலம் சிறப்பாக இருக்கா, ஆயுள் பலம் தீர்க்கமாக இருக்கா, புத்திரபாக்கியம் இருக்கா, கேரக்டர் வைஸ் குணாதிசயங்கள் கேரக்டர் வைஸ் இவையெல்லாம் பார்த்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக காலற்ற தலையற்ற உடலற்ற நட்சத்திரங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சார் என்ன சார் புதுசு புதுசாக சொல்கிறீங்க அப்படின்னு கேட்குறீங்களா? இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரங்களில் காலற்ற நட்சத்திரம், தலை தலையற்ற நட்சத்திரம், உடலற்ற நட்சத்திரம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலற்ற தலையற்ற உடலற்ற நட்சத்திரம் இருக்கா அப்படிங்கிறத பார்த்து முடிவு பண்ணணும். அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு நட்சத்திரத்திற்கு நான்கு பாதங்கள், அசுபதி ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதம் மேசராசியில் வரும். அதே மாதிரி பரணி ஒன்று ரெண்டு மூன்று நான்காம் பாதங்கள் மேசத்தில் வரும். ஆனால் கார்த்திகை நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் மேசத்திலும் இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் ரிஷபத்தில் வரும். அப்போ ஒன்று என்றால் தலை, தலை வந்து மேசத்திலையும் உடல் பகுதியும் கால் பகுதியும் ரிஷபத்திலையும் விழுகிறதா, இதைத்தான் தலையற்ற கல காலற்ற உடலற்ற நட்சத்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி நட்சத்திரம் வருகிறதா ஏக நட்சத்திரத்தில் அப்படிங்கிறதையும் பார்த்துக்கிட்டு நம்ம முடிவு செய்யணும். ஓகேங்களா? கார்த்திகை ஒன்றாம் பாதம் மேசராசியிலும் இரண்டு மூன்று நான்காம் பாதம் ரிஷபராசியிலும் இருக்கும். அப்போ கார்த்திகை நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் தலை என்று எடுத்துக்கொள்ள வேண்டும். இரண்டு மூன்று நான்காம் பாதம் உடல், கால் பகுதி என்று எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்போ கார்த்திகை ஒன்று என்றால் மேசத்து மேசராசியிலும், ரெண்டு மூன்று நான்காம் பாதம் என்றால் ரிஷபராசி என்று எடுத்துக்கொள்ள வேண்டும். இதைத்தான் காலற்ற உடலற்ற தலையற்ற நட்சத்திரம் என்று சொல்லுகிறோம். தலை ஒரு ராசியிலும் உடல் பகுதி வேறு ராசியிலும் இருக்கும். ஒரே நட்சத்திரம்தான், ஆனால் பெண் நட்சத்திரம் பாதம் பின்னாடி வர வேண்டும். இப்பொழுதுதான் சொன்னேன், ஒரு நட்சத்திரத்திற்கு நான்கு பாதங்கள். அப்போ பெண் நட்சத்திரம் பின்னாடி வர வேண்டும், ஆண் நட்சத்திரம் முந்த வேண்டும். இது மாதிரியாக இருந்தாலும் ஒரே நட்சத்திரமாக இருந்தால் செய்யலாம். ஆணின் நட்சத்திர பாதம் முன்னாடி இருக்க வேண்டும். உதாரணம், ஆண் நட்சத்திரம் கார்த்திகை ஒன்றாம் பாதம், பெண் நட்சத்திரம் ரெண்டு மூன்று நான்காம் பாதமாக இருந்தால் ஆண் நட்சத்திரத்திற்கு பின்னாடி பெண் நட்சத்திரம் வந்தால் இதை சேர்க்கலாம். அப்போ ஒரே நட்சத்திரம்தான், ஆனால் ராசி வந்து வேற வேறவாக மாறிவிடுகிறது, மேசம் ரிஷபம் என்று. ஆண் நட்சத்திரம் கார்த்திகை ஒன்றாம் பாதம் என்றால் மேச ராசியாகவும், பெண் நட்சத்திரம் இரண்டு மூன்று நான்காம் பாதம் என்றால் ரிஷப ராசியாக வந்து விடுகிறது. இப்போ பொருத்தம் ஒரே நட்சத்திரம்தான், ஆனால் பொருத்தம் சரியாக இருக்கும். இந்த ஆறு நட்சத்திரங்கள் ஏக நட்சத்திரங்கள் சேர்க்கலாம் என்று சொன்னேன். அந்த ஆறு நட்சத்திரங்கள் என்ன என்று பார்த்தால் ரோஹிணி, திருவாதிரை, பூசம், மகம், அஸ்தம், திருவோணம் ஆகிய ஆறு நட்சத்திரங்கள் ஒரே நட்சத்திரமாக இருந்தால் திசா புத்தி, ஆயுள் பலம், புத்திரபாக்கியம், கேரக்டர் வைஸ் இவைகளை பார்த்து இந்த ஆறு நட்சத்திரம் ஏக நட்சத்திரமாக இருந்தால் கண்ணை மூடிக்கொண்டு சேர்க்கலாம், பொருத்தம் வரும். நீங்கள் இந்த ஏக நட்சத்திரமாக இருந்தால் எடுத்துகிட்டு வந்து ஜோசியிட்ட ஒன்று கொடுங்க. அவர் மற்றதெல்லாம் திசா புத்தி வருகிறதா, ஒரே திசா புத்தி வருகிறதா அப்படிலாம் பார்ப்பாங்க. இல்லைங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா ஒரே திசா புத்தியும் வரக்கூடாது, இரண்டு பேருடைய ராசி ஆறு எட்டாகவும் வந்து விடக்கூடாது. பொருத்தம் பார்க்கும்போது இதெல்லாம் கவனிக்கணும். ஒரே திசா புத்தி என்றால் ஒரே ட்ராக்கில் இரண்டு ரயில்கள் வந்தால், எதிரும் புதிருமாக வந்தால் என்ன நடக்கும்? விபத்து தான் நடக்கும். இதை போன்று ஒரே திசா புத்தி வந்து திசையும் திசா புத்தியும் வந்து விடக்கூடாது. இதெல்லாம் அப்புறம் அவங்க ஜோசியர் பார்த்துப்பாங்க. அடுத்ததாக ஒரு எட்டு நட்சத்திரங்களை செகண்ட் சாய்ஸாக வச்சுக்கோங்க. இந்த ஆறு நட்சத்திரம் முதல் பா முதல் சாய்ஸ். அடுத்து நான் சொல்ல போகும் எட்டு நட்சத்திரங்கள் இரண்டாவது சாய்ஸ். இந்த எட்டு நட்சத்திரங்கள் வந்தாலும் பொருத்தங்கள் உண்டு. அவை என்ன என்ன நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கார்த்திகை, மிருகசீரிடம், புனர்பூசம், உத்திரம், சித்திரை, அனுசம், உத்திராடம். இதில் பார்த்தீங்கன்னா அசுபதி அனுசம் இந்த இரண்டு நட்சத்திரங்களை தவிர மற்ற நட்சத்திரங்கள் எல்லாமே இந்த எட்டு நட்சத்திரத்தில் ரெண்டு போக ஆறு நட்சத்திரங்கள் காலற்ற தலையற்ற உடலற்ற நட்சத்திரங்களாக வரும். அந்த ஆறு நட்சத்திரங்களை பாதங்களை பார்த்து, ஆண் ஜாதகம் பாதம் முன்னாடி இருக்கா, பெண் ஜாதகம் ஜாத ஜாதகத்திலே நட்சத்திரம் பாதம் பின்னாடி இருக்கா, இவைகளை பார்த்து முடிவு செய்ய வேண்டும். ஆக இந்த எட்டு நட்சத்திரங்களில் ஆறு நட்சத்திரங்கள் காலற்ற தலையற்ற உடலற்ற நட்சத்திரங்கள், அவைகளை பார்த்து கொள்ள வேண்டும். இந்த அசுபதியும் அனுசமும் பாதம் முழுவதும் அசுபதி என்றால் மேசத்தில் வரும், அனுசம் என்றால் விருச்சகத்தில் நான்கு பாதங்களும் முழுமையாக விழுந்துவிடும். ஆக இந்த நட்சத்திரம் காலற்ற தலையற்ற உடலற்ற வராது. ஆக இந்த இரண்டு நட்சத்திரங்களை ஏக நட்சத்திரங்களை எட்டு நட்சத்திரங்களை சேர்க்கலாம். ஆறு நட்சத்திரங்களை ஜாதக கட்டங்களை பார்த்து சேர்க்க வேண்டும். அப்புறம் திசாபுத்தி மற்றதெல்லாம் பார்த்துக்கிறணும். இதில் அந்த சித்திரை நட்சத்திரத்தை கொஞ்சம் கவனமாக பார்க்க வேண்டும். சித்திரை ரெண்டு பேரும் சித்திரை என்றால் செவ்வாயின் சாரத்திலே வந்து விடுகிறார்கள். செவ்வாய் அதற்கு அதிபதியாக வந்து விடுகிறார். அந்த ஜாதகத்திலே ஆண் ஜாதகம் பெண் ஜாதகத்திலே செவ்வாய் ஆறு எட்டு பன்னெண்டில் இருக்கா, செவ்வாய் தோஷம் இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் பார்த்து கொஞ்சம் முடிவு பண்ணணும். அடுத்ததாக ஒரு பதிமூணு நட்சத்திரங்கள் ஏக நட்சத்திரங்கள் கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பரணி, ஆயில்யம், பூரம், சுவாதி, விசாகம், கேட்டை, மூலம், பூராடம், அவிட்டம், சதயம், புரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி ஆகிய பதிமூணு நட்சத்திரங்கள் ஒரே நட்சத்திரங்களாக இருந்தால் பொருத்தங்கள் பொருந்தி வராது. நீங்கள் ஜாதகம் எடுக்கும்போதே உங்கள் பொண்ணுக்கு பரணி நட்சத்திரமாக வருகிறதா, உங்கள் பொண்ணு பரணி நட்சத்திரம், நீங்கள் எடுக்கக்கூடிய பையன் நட்சத்திரமும் பரணி என்றால் தவிர்த்து விடுவது நல்லது. ஏன்னு கேட்டிங்கன்னா இரண்டு பேரும் பரணி என்றால் பொருத்தங்கள் சுமாராகத்தான் இருக்கும். இப்படி தவிர்த்துட்டிங்கன்னா உங்களுடைய கால நேரங்கள் தவிர்க்கப்படும். முதலில் சொன்ன ஆறு நட்சத்திரங்களை எடுத்துடலாம். அதை ஜோசியத்தை கொண்டு காமிச்சு திசாபுத்தி மற்றதெல்லாம் பார்த்துக்கோங்க. அடுத்ததாக சொன்ன எட்டு நட்சத்திரங்களில் ஆறு நட்சத்திரங்கள் காலற்ற உடலற்ற தலையற்ற நட்சத்திரம். இதை கொஞ்சம் பார்த்துட்டு செய்யணும். அசுபதியும் அனுசமும் அந்த நான்கு பாதங்களும் ஒரே ராசியில் விழுவதால் அதை தைரியமாக செய்யலாம். இப்போ நான் கடைசியாக சொன்ன பரணி, ஆயில்யம், பூரம், சுவாதி, விசாகம் இந்த போன்ற பதிமூணு நட்சத்திரங்கள் மேக்சிமமாக அதிகபட்சமாக தவிர்ப்பது நல்லது. சார் நாங்கள் இப்படி சொல்கிறீங்க, நானும் பரணி, என் வீட்டுக்காரம்மாவும் பரணி, கல்யாணம் பண்ணி இத்தனை வருஷம் குழந்தை குட்டி பத்து நாளாக தானே இருக்கும் அப்படின்னு சொல்லுவீங்க. ஆனால் இடையூறுகளை சந்தித்து கொண்டே இருக்க வேண்டும். இது எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு எலெக்ஷன் வருதுங்க, இப்போ கூட எலெக்ஷன் நடந்துக்கிட்டு இருக்கு. எலெக்ஷனில் ஒரு கட்சி ஒரு ஸ்டேட்லேயோ மாநிலத்திலேயோ அல்லது மக்களவை டெல்லியிலேயோ இந்தியாவுக்கு அவ்வளோ தேர்தல் நடந்துக்கிட்டு இருக்கு, ஜெயிச்சிடுறாங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ ஸ்டேட்டை வச்சுக்கிறோம், ஒரு தமிழ்நாடே வச்சுக்கிறோம். ஸ்டாலின் அவர்கள் நூற்றி ஐம்பத்தெட்டு சீட்டு வந்து நான் அதை யூடியூப்லேயே போட்டிருந்தேன். நூற்றி ஐம்பத்தெட்டு சீட்டு கூட்டணி பெற்று வெற்றி வாகை சூடியிருக்கிறார். ஆனால் அவருக்கு எப்படி இருக்கும்? சென்ட்ரலில் வந்து சப்போர்ட்டே இல்லை, போராட்டகளமாக இருக்கும். எதையுமே அவர் போராடி பெற வேண்டிய சூழ்நிலை. தனது தகப்பனார் முத்தமிழ் அறிஞர் திரு கலைஞர் அவர்கள் இறந்ததுக்கு அந்த இடத்த கேட்கறதுக்கே கோர்ட்டு மூலியமாக போய் அந்த ஒரு நாள் பூரா இது கடைசி நேரத்தை அந்த இடத்த கொடுத்தாங்க. ஆக போராடி வெற்றி பெறும் நிலைமை. இது ஒரு உதாரணத்திற்காக சொன்னேன். ஏங்க சார், நாங்கள் ரெண்டு பேரும் ஒரே நட்சத்திரம் தான், பூர்வ நட்சத்திரம், சிம்ம ராசி, நல்லா தானே இருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா நல்லா இருப்பீங்க, குழந்தை குட்டி பெத்தெல்லாம். ஆனால் உங்களுடைய வாழ்க்கை தரம், வாழ்க்கை கட்டம் மிகவும் போராட்டகளமாக இருக்கும். மாமி மச்சனில் பிரச்சனை, மாமியார் சொந்தக்காரங்க பொண்ணு வீட்டில் பிரச்சனை, பொண்ணாக இருந்தால் மாப்பிள்ளை வீட்டில் பிரச்சனை. இவங்க ரெண்டு பேரும் ஓரளவு ஒத்து இருந்தாலும் அவங்களால் பிரச்சனை பிரச்சனை பிரச்சனை. இதைத்தான் அந்த தேர்தலையும் ஒரு உதாரணத்திற்காக சொன்னேன். இப்படி ரெண்டு பேரும் இந்த பதிமூணு நட்சத்திரங்கள் அதிகபட்சமாக சேர்க்காமல் இருப்பது நல்லது. நாம் எதுக்குங்க ஒரு பொண்ணு மாப்பிள்ளைய நம்ம பொண்ணுக்கு நல்ல வரன் தேடி, இல்லை நம்ம பையனுக்கு நல்ல வது தேடி, பொண்ணுக்கு வரனோ வதுவோ தேடி முடிச்சு வைக்கிறோம்? அவங்க ரெண்டு பேரும் நம்ம கல்யாணம் செஞ்சு வச்சா அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருப்பதை பெற்றோர்கள் பின்னாடி இருந்து கண்குளிர சந்தோஷமாக பார்க்க வேண்டும். டெய்லி பிரச்சனை பிரச்சனை பிரச்சனை. இந்த பதிமூணு நட்சத்திரத்தில் கட்டி கொடுத்துட்டாங்க, நல்லா தான் இருக்கிறாங்க. ஆனால் பிரச்சனைன்னு வர்றாங்களே, கோர்ட்டு கேஸு, நீதிமன்றம், வழக்கு வாய்தாக்கள், வம்புக்கள், இல்லை அப்படின்னா ஏதோ ஏற்ற வீட்டுக்காரன் அடுத்த வீட்டுக்காரன், இப்படி பிரச்சனைகள் வந்துக்கிட்டே இருக்கும். ஆகையால் இந்த பதிமூணு நட்சத்திரங்களை அதிகபட்சமாக தவிர்ப்பது நல்லது. இருவருமே சித்திர நட்சத்திரம்னு வச்சுக்கோங்க. ஒரே ராசி என்றால் தவிர்க்கவும். ஒருவர் கன்னி மற்றொருவர் துலாம் என்றால் சேர்க்கலாம். சித்திரை நட்சத்திரம் ஒன்று இரண்டாம் பாதம் கன்னியிலும் மூன்று நான்காம் பாதம் துலாத்திலும் வரும். அப்போ ஏக நட்சத்திரம் சித்திரை நட்சத்திரம், ராசிகள் வேறு வேறு சேர்க்கலாம். ஆண் ஜாதகத்தில் ஏழாம் இட அதிபதி, அதாவது ஒரு ஆண் ஜாதகத்தில் லக்னம் என்று போட்டிருப்பார்கள், அதிலிருந்து வரிசையாக லக்னம் தொட்டு எண்ணி வாருங்கள். ஏழாம் இட அதிபதி பெண் ஜாதகத்தில் நீச்சம் பெறக்கூடாது, வலுக்குன்றி இருக்கக்கூடாது. அதே மாதிரி ஒரு பெண் ஜாதகத்தில் ஏழாம் இட அதிபதி ஆண் ஜாதகத்தில் நீச்சம் பெற நீச்சம் அடையக்கூடாது, வலுக்குன்றி இருக்கக்கூடாது. இதெல்லாம் நிறைய அப்படி பார்த்துக்கிட்டே போனோம். இதில் முதலில் சொன்ன ஆறு நட்சத்திரங்கள் முதல் தரமாகவும், இரண்டாவதாக சொன்ன எட்டு நட்சத்திரங்கள் இரண்டாவது தரமாகவும், மூன்றாவதாக சொன்ன பதிமூணு நட்சத்திரங்களை தவிர்ப்பது நல்லது.
இதில் பார்த்தீங்கன்னா பெண் நட்சத்திரத்தில் ஆண் நட்சத்திரம் ஏழாவது நட்சத்திரமாக வந்தால், இப்போ நம்ம ஒரே நட்சத்திரத்துக்குள்ளே போகிறோம், பொதுவான கருத்துக்கு வர்றோம். ஏழாவது நட்சத்திரமாக வந்தால் வதம். இப்போ ஒருத்தர் வந்து ஒருத்தர் கொலை பண்ணிட்டாருன்னா மர்டர், போலீஸ் கேஸ் ஆயிரும். ஆனால் சூர சம்ஹாரம் வதம் பண்ணினார், முருகன் அசுரனை வரன் வதம் பண்ணினார் அப்படின்னு நீங்கள் கே புராண கதைகளில் கேட்டிருப்பீங்க. இது வைகாசி மாதம் பங்குனி உத்தரத்தன்னைக்கு விசாரத்தீங்கன்னா சோ முருகன் வந்து சூரனை சம்ஹாரம் பண்ணுவார். திருச்செந்தூரிலே அது புகழ்பெற்ற விழாவாக நிகழ்ச்சியாக நடக்கும். அப்போ கொலை என்றால் குற்றம், வதம் என்றால் அவன் கெடு கெட்டவன் அவனை வதம் செய்கிறார், மக்களுக்கு நன்மை செய்கிறார் என்ற அர்த்தம். ஆக பெண் ஜாதகத்தில் ஏழாவது நட்சத்திரமாக வந்தால் வதம் வதம்தான், தவிர்க்க வேண்டும். பத்தொன்பதாவது நட்சத்திரமாக வந்தால் அனுஜென்மம் என்று சொல்லப்படுகிறது. அனுஜென்மம் என்றால் தினம் தினம் அவர் வந்துட்டு ஒரு அக்னியில் போய் உள்ளே வரணும், அக்னியில் நிற்கிற மாதிரி, அது தேவையா? ஆக பத்தொன்பதாவது நட்சத்திரத்தையும் பெண் நட்சத்திரத்திலிருந்து பையன் நட்சத்திரத்தை எண்ணி எண்ணி வர பத்தொன்பதாவது நட்சத்திரமாக வந்தால் முழுமையாக தவிர்த்து விட வேண்டும். அடுத்ததாக இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரம் வைநாசிகம். வைநாசிகம் இருக்கக்கூடாது. அப்போ பத்தொன்பதாவது நட்சத்திரமாக வந்தாலும் தவிர்த்து விட வேண்டும். இருபத்தி ஏழாவது நட்சத்திரம் ஒரே ராசியாக இருந்தால் சேர்த்து கொள்ளலாம். இப்போ கார்த்திகை ஒன்று, அதிலிருந்து இருபத்தி ஏழாவது நட்சத்திரம் பரணியாக வரும். அப்போ ஒரே ராசியாக வந்து விடுகிறது, சேர்க்கலாம். ஆனால் அசுபதி, அசுபதியிலிருந்து இருபத்தி ஏழாவது நட்சத்திரம் ரேவதி, இதை சேர்க்கலாமோ? வேறு வேறு ராசி, சேர்க்கக்கூடாது. இப்படி நிறைய விதிமுறைகளை சொல்லிக்கொண்டே போகலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த செவ்வாயின் சாரம் பெற்ற சித்திரம், சித்திரை, மிருகசீரிடம், சித்திரை, அவிட்டம், இந்த மூன்று நட்சத்திரமும் செவ்வாயின் சாரம் பெற்ற நட்சத்திரம். செவ்வாய் ரெண்டு நாலு ஆறு எட்டில் இருக்கா, செவ்வாய் தோஷம் இருக்கா அப்படின்லாம் பார்க்கணும். கடக சிம்ம லக்னதாரர்களுக்கு செவ்வாய் எங்கிருந்தாலும் தோஷம் இல்லை. குரு பார்த்திட்டால் தோஷம் இல்லை. மேச ரிஷப லக்னத்தில் செவ்வாய் இருந்தால் தோஷம் இல்லை. மகரத்தில் உச்சம் பெற்றும் கடகத்தில் நீச்சமடைந்தாலும் தோஷம் இல்லை. இப்படிலாம் பார்த்துக்கிட்டே போகணும். இப்போ மிருக அதாவது மிருகசீரிடத்திலிருந்து வரிசையாக என்னங்கன்னா அவிட்ட நட்சத்திரம் பத்தொன்பதாவது நட்சத்திரம் அனுஜன்மம் முற்றிலுமாக தவிர்க்கப்பட வேண்டும். இது வந்து செவ்வாயின் சாரம் பெற்ற நட்சத்திரம். அடுத்து அவிட்டத்திலிருந்து சித்திரை நட்சத்திரத்தை என்னங்கன்னா பத்தொன்பதாவது நட்சத்திரமாக வரும். இதுவும் தவிர்க்கப்பட வேண்டும். அடுத்ததாக சித்திரை நட்சத்திரத்திலிருந்து மிருகசீரிட நட்சத்திரத்தை என்னங்க பத்தொன்பதாவது நட்சத்திரமாக வரும். இந்த மாதிரியாக நட்சத்திரங்கள் வந்தால் கண்டிப்பாக தவிர்க்கப்பட வேண்டும். இப்போ உங்களுக்கு கொஞ்சம் லேசாக புரிஞ்சிருக்கும். மற்றபடி இந்த வீடியோவை திரும்ப திரும்ப பார்த்துக்கிட்டே வந்தீங்கன்னா நல்லா புரியும். ஒரே நட்சத்திரம் ஏக நட்சத்திரம் என்பார்கள். அது அந்த ஆறு நட்சத்திரங்களை சொன்னேன், அதை சேர்க்கலாம். திசாபுத்தியை பார்த்து கொள்ள வேண்டும். அடுத்தது எட்டு எட்டு நட்சத்திரம் ஒரு எழுபது பர்சன்ட்டு, அடுத்து ஒரு பதிமூணு நட்சத்திரம் நூறு பெர்சன்ட் தவிர்க்கப்பட வேண்டியது எப்படின்னு சொல்லிட்டேன். அப்போ உங்கள் பொண்ணுக்கோ பையனுக்கோ திருமணத்திற்காக ஜாதகத்தை எடுத்துட்டீங்க. பொருத்தம் பார்க்கும் பொழுது இந்த மாதிரியான நட்சத்திரங்கள் ஒரே நட்சத்திரமாக வருகிறதா, சேர்க்கலாமா சேர்க்கக்கூடாதா என்பதை தெரிந்து கொண்டு அதற்கு பிறகு நீங்கள் முடிவை எடுங்கள். இந்த ஒரே நட்சத்திரம் இந்த குறிப்பிட்ட நட்சத்திரத்தில் சேர்க்கலாம் என்று சொல்லிக்கொண்டு இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நீங்கள் பெல் ஐக்கானை அமுக்கலைன்னா பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்படி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணும் பொழுது நான் பதிவிடும் அடுத்தடுத்த வீடியோக்கள் உங்களை தானாக வந்தடையும் என கூறிக்கொண்டு இந்த நாள் இனிய நாளாக இருந்ததற்கு இறைவனுக்கு நன்றி கூறி நாளைய பொழுது நல்லதாக விடியட்டும் என கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுபவர் உங்கள் அஸ்ட்ரோ அருண். நன்றி, வணக்கம். வாலிய வளமுடன்.